தொழிற்சங்க நடவடிக்கையில் குதித்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வைத்தியர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. எதிர்காலத்தில் ஒன்லைன் மூலம் ஆசிரியர் இடமாற்றம், பதவி உயர்வு, ஜனாதிபதி அறிவிப்பு. விமானம் மூலம் யாழுக்கு எடுத்து வரப்பட்ட சம்பந்தனின் பூதவுடல் கட்சி அலுவலகத்தில் அஞ்சலி. இன்று முதல் விசேட சுற்றி வளைப்புகள், போலீஸ் ஊடக பேச்சாளர் எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஜனாதிபதி விசேட அறிக்கை. மஹிந்தவின் மனைவிக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், அம்பலமாகியுள்ள மோசடிகள். ரணிலின் பதவிக்காலம் நீடிக்கப்பட வாய்ப்பில்லை, அனுரகுமார. தொடர்ந்தும் மூடப்படும் அபாயத்தில் பாடசாலைகள், வெளியான அறிவிப்பு. பிரிட்டன் தேர்தலில் போட்டியிடும் எட்டு தமிழர்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சுமூகமான மற்றும் பாதுகாப்பான அகச்சூழல் ஏற்படுத்தப்படும் வரை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளோம் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இது தொடர்பில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சராக நியமிக்கப்பட்டவர் குறித்த தினத்திலிருந்து வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்களுக்கு தாந்தோன்றித்தனமான முடிவுகள் ஊடாகவும் வாய்மொழி துன்புறுத்தல்கள் ஊடாகவும் வேலையை தொடர்வதற்கு பாதுகாப்பற்ற அகச்சூழலை ஏற்படுத்தியிருந்தார். இதன் உச்சகட்டமாக எந்தவித மனிதாபிமானமுமின்றி தன்னுடன் கடந்த கால காழ்ப்புணர்வுகளால் பிரசவ விடுமுறையில் இருந்த வைத்தியர்களை தாய்சேய் நலன்களை கருத்தில் கொள்ளாமல் உடனடியாக தங்கியிருக்கும் விடுதியிலிருந்து வெளியேறவும் இடமாற்றத்தை பெற்றுச் செல்லவும் பணித்துள்ளார். இதனால் வைத்தியர்கள் உட்பட ஊழியர்கள் தொடர்ந்து வேலையை முன்னெடுத்து செல்ல முடியாத துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மேற்படி விடயங்களை மாகாண சுகாதார திணைக்கள பணிப்பாளர் சமன் பத்திரணவின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்கள் மேற்கொண்ட கள விஜயத்தின் பின்பு சாவகச்சேரி வைத்திய அத்தியட்சகரை உடனடியாக மாகாண சுகாதார திணைக்களத்துக்கு மாற்றலாகுமாறு எழுத்து மூலம் தெரியப்படுத்தியும் அவர் மாகாண சுகாதார திணைக்கள பணிப்பாளரின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் தொடர்ந்தும் அதே வைத்தியசாலையில் அத்தியட்சகர் அலுவலகத்தில் இருந்து கொண்டு வைத்தியர்கள் உட்பட அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் இடையூறு ஏற்படுத்தி பாதுகாப்பற்ற நிலையை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளார். இதை கண்டித்து உடனடியாக வைத்திய அத்தியட்சகரை மாகாண சுகாதார திணைக்கள பணிப்பாளரின் அறிவுறுத்தலுக்கமைய மாகாண சுகாதார பணிமனைக்கு இடமாற்றி வைத்தியசாலையின் சேவையினை வழங்க ஏதுவான பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவதை உறுதிப்படுத்தும் வரை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை சங்க உறுப்பினர்கள் அனைவரையும் தொழிற்சங்க நடவடிக்கையாக இன்று காலை எட்டு மணி தொடக்கம் யாழ் பிராந்திய சுகாதார பணிமனையில் இணைக்கப்பட உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையை மேம்படுத்த அயராது உழைக்கும் தன்னை வைத்தியசாலை பொறுப்பதிகாரி பதவியிலிருந்து அகற்ற சில வைத்தியர்கள் முயற்சிப்பதாகவும் இதற்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கமும் துணை போவதாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பொறுப்பதிகாரி வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் தனது முகநூல் வழியாக கருத்து தெரிவித்துள்ளார்.
எதிர்காலத்தில் இணையவழி முறையில் ஆசிரியர் இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு வழங்குவது தொடர்பில் கல்வி அமைச்சருடன் கலந்துரையாடியதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி, ஆசிரியர் பணியில் இணைந்து கொள்ளும் அனைவரும் எதிர்கால சந்ததியினருக்காக தமது சேவைகளை அர்ப்பணிக்க வேண்டுமெனவும் ஒழுக்கமின்றி ஒரு நாட்டில் கல்வியை பேண முடியாது எனவும் வலியுறுத்தினார். மேலும் தெரிவிக்கையில், முற்பகல் ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாடசாலை கல்வியை சீர்குலைக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என கூறிய ஜனாதிபதி, இது தொடர்பில் தேவையான மேலதிக நடவடிக்கைகளை ஆராயுமாறு சட்டமா அதிபருக்கு தான் பணிப்புரை விடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பிள்ளைகளின் கல்வியில் சகலரும் கவனம் செலுத்துமாறும் நாசகார செயல்களுக்கு ஆதரவளிக்க வேண்டாம் எனவும் ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் இணையவழி முறையில் ஆசிரியரிட மாற்றம் மற்றும் பதவியுயர்வு வழங்குவது தொடர்பில் கல்வி அமைச்சருடன் கலந்துரையாடியதாக தெரிவித்த ஜனாதிபதி, பதவியுயர்வு அல்லது ஆசிரியர் இடமாற்றம் தொடர்பில் எவருக்கும் அநீதி இழைக்க இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் வலியுறுத்தினார். மேல் மாகாண ஆளுநர், கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார், கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர உட்பட கல்வித்துறை அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் சம்பந்தனது பூத உடல் கொழும்பிலிருந்து விமானம் மூலம் யாழ்ப்பாணத்திற்கு எடுத்து வரப்பட்டுள்ளது.
அதன்படி விமானம் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டுவரப்பட்ட சம்பந்தனின் பூதவுடல் கார் மூலம் யாழ்ப்பாணம் மார்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்துக்கு இன்று காலை பத்து மணி அளவில் கொண்டு வரப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் ராஜவிரோதியம் சம்பந்தனது பூத உடலுக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் பலரும் அஞ்சலி செலுத்தினர். அஞ்சலி நிகழ்வில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, கட்சியின் மூத்த தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்குக்கு கொண்டு செல்லப்பட்ட சம்பந்தனின் பூத உடலுக்கு இன்று மாலை நான்கு மணி வரை அஞ்சலி செலுத்த முடியும். இலங்கை தமிழரசு கட்சியினர் இதனை ஆரம்பித்துள்ளனர்.
இன்று முதல் புதிய திட்டத்துடன் விசேட சுற்றி வளைப்புகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த நடவடிக்கைக்கு இலங்கை இராணுவத்தினரின் ஆதரவு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்டூவ தெரிவித்துள்ளார். மேலும் கொழும்பை சுற்றியுள்ள பல பிரதேசங்களில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் எதிர்காலத்தில் முழு நாட்டையும் உள்ளடக்கும் வகையில் இது மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நிதிச்சுமைக்குள்ளான மத்தள சர்வதேச விமான நிலையத்தின் நிர்வாகம் அடுத்த சில வாரங்களில் இந்திய மற்றும் ரஷ்ய நிறுவனங்களுக்கு இடையிலான கூட்டு முயற்சியிடம் விரைவில் ஒப்படைக்கப்படும் என துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் அறுபத்தொன்பது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியுடன் காங்கேசன்துறை துறைமுகத்தின் அபிவிருத்தியில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய விமான சேவை நிறுவனமான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விற்பனை செய்யப்படுவதற்கு பதிலாக மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்படும். தற்போதுள்ள விதிமுறைகளின்படி விமான நிறுவனத்தின் பங்குகளில் நாற்பத்தொன்பது வீதத்தை மட்டுமே வேறொரு நிறுவனத்துக்கு மாற்ற முடியும். எனினும் பொருத்தமான முதலீட்டாளர்கள் இதுவரை விருப்பம் தெரிவிக்கவில்லை. இதற்கிடையில் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் எதிர்காலத்தில் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் கப்பல் சேவையை மீண்டும் ஆரம்பிக்கும் திட்டத்தை உறுதிப்படுத்தியுள்ளதாக நிமல் சிறிபால டி சில்வா தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் பிணைமுறை பத்திரங்களை மறுசீரமைப்பு செய்வதற்கு பிணைதாரர்களுடன் இணக்கம் எட்டப்பட்டுள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது.
ஒன்று அல்லது பல தொடர்புக்கு சாதாரண பிணைமுறி அம்சங்களின் அடிப்படையில் நிர்வாக இணை பிணையங்களுக்கான சட்டகத்தை உருவாக்கவும் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வெளிநாட்டு பிணைமுறி பத்திரங்களை மறுசீரமைப்பதில் முன்னோக்கி நகர்வதற்கான இணக்கப்பாடு நேற்று இலங்கைக்கு கிடைத்துள்ளது. இந்த இணக்கப்பாடு நிதி நெருக்கடியிலிருந்து இலங்கை மீட்சி பெறுவதற்கான முக்கிய படியாக கருதப்படுகிறது. பொருளாதார நெருக்கடி காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் முதல் இலங்கை தமது வெளிநாட்டு கடனை மீள செலுத்தவில்லை. இந்த நிலையில் வெளிநாட்டு பிணைமுறி பத்திரங்களை மறுசீரமைக்க வேண்டுமென சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரைத்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் தெரிவு செய்யப்பட்ட ஐம்பது சதவீத வெளிநாட்டு பிணைமுறி பத்திரங்களை உள்ளடக்கிய பத்திரதாரர்களுடன் இலங்கை இணக்கப்பாட்டை எட்டியுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்பதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருப்பது சரியானது என்பதே தனது உறுதியான நிலைப்பாடாகும் என்பதையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி சமிந்த தயான் லெவன என்பவர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனு குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. மேற்படி மனுவை தாக்கல் செய்வதன் மூலம் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பின் பிரிவு பன்னிரண்டு ஒன்று எண்பத்தி ரெண்டு ஆறு மூன்று நான்கு நூற்று பதினெட்டு மற்றும் நூற்றி இருபத்தி ஐந்து ஆகிய பிரிவுடன் வாசிக்கப்பட வேண்டிய நூற்றி இருபத்தி ஆறின் படி அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தத்தின் மூன்றாம் பிரிவினூடாக திருத்தப்பட்ட பிரிவு முப்பது இரண்டை வியாக்கியானம் செய்யக்கூடாது என குறித்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் என்பதை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணைக்குழு அடுத்த ஜனாதிபதி தேர்தலை நடாத்த வேண்டும் என்பதால் உயர்நீதிமன்றத்தினால் இது குறித்த இறுதி தீர்ப்பு அறிவிக்கப்படும் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கான மேலதிக பணிகள் முன்னெடுக்கப்படுவதை தடுப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டுமென மனுதாரர் தரப்பு குறித்த மனுவில் கூறியுள்ளது.
இந்த மனுவை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கு முன்னர் மனுதாரர் தன்னிடமோ அல்லது தனது சட்டத்தரணிகளுடன் கலந்தாலோசிக்கவில்லை, ஆலோசனை பெறவோ இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்பதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருப்பது சரியானது என்பதே தனது உறுதியான நிலைப்பாடாகும் என்பதையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ச நடத்தும் சிறிலிய சபை அமைப்புக்கு பணம் வரவு வைக்கப்பட்டமை தொடர்பில் குற்ற புலனாய்வு பிரிவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனினும் மேற்கொள்ளப்பட்ட இந்த விசாரணைகளின் அறிக்கைகள் மாற்றுத் தரப்பினர் பெற்றுக்கொள்ளும் முயற்சிகள் குறித்தும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக கொள்ளுப்பிட்டியில் பிரச்சார அலுவலகம் ஒன்று நடாத்தப்படுகிறது. அங்கிருக்கும் பலர் இது தொடர்பான அறிக்கைகளை பெற்றுக்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்போது வெளியாகியுள்ள தகவலுக்கமைய சபாநாயகராக இருந்த சமல் ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு சென்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் பெற்றுக்கொண்ட வாக்குமூலம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மைத்திரி ரணிலின் கூட்டு ஆட்சியின் ஆரம்பத்திலேயே சிரந்தி ராஜபக்சவின் சிறிலிய சபைய அமைப்புக்கு பணப்புழக்கம் தொடர்பாக பல சர்ச்சைக்குரிய தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் அந்த தகவல்கள் ரணிலின் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபடும் தரப்பினருக்கு விரைவில் வழங்கப்படலாம் என கொழும்பு அரசியல் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என உயர் நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தெளிவான தீர்ப்பை வழங்கியிருப்பதால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் ஒரு வருடத்திற்கு நீடிக்கப்பட வாய்ப்பில்லை என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
எனினும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்த ஜனாதிபதியும் அவரது குழுவினரும் முயற்சித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை உயர்நீதிமன்றத்தால் தீர்மானிக்க கூறிய போது உயர்நீதிமன்றம் தெளிவான தீர்ப்பை வழங்கியது. இதன்படி அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தத்தின்படி ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என அனுரகுமார தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி மற்றும் அவரது குழுவின் சதிகள் அல்லது தந்திரோபாயங்களை தேசிய மக்கள் சக்தி தோற்கடிக்கும் என தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் சதிகளை தோற்கடிப்பது மட்டுமன்றி ரணிலை ஒட்டுமொத்தமாக தோற்கடிப்போம் என அனுர குறிப்பிட்டுள்ளார். எனவே அரசாங்கத்தினால் ஏற்பட்டுள்ள குழப்பங்களுக்கு மக்கள் அடிபணிந்து விடக்கூடாது என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நாளை அனைத்து தொழிற்சங்கங்களையும் கொழும்புக்கு வரவழைத்து எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாட உள்ளதாக ஆசிரியர் அதிபர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
பாடசாலை நேரத்தின் பின்னர் பாடசாலைக்கு முன்பாக நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டங்கள் நடாத்தப்பட்ட போதிலும் தமது கோரிக்கைகளுக்கு கவனம் செலுத்தப்படாவிட்டால் பாடசாலை நேரத்திலும் தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என சங்கத்தினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். எவ்வாறாயினும் சம்பள முரண்பாடுகளை நீக்குமாறு அதிகாரிகளை வலியுறுத்தி கடந்த சில நாட்களாக ஆசிரியர் மற்றும் அதிபர் சங்கங்கள் பல்வேறு தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளுக்கு முன்பாக நேற்று பிரச்சாரத்திலும் ஈடுபட்டனர். மேலும் கடந்த முதலாம் தேதியன்று பாடசாலைகளுக்கு முன்பாக கருப்பு கொடி மற்றும் பதாதைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
பிரிட்டனில் இன்று நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தைச் சேர்ந்த எட்டு பேர் போட்டியிடுகின்றனர்.
புதிய அரசை தீர்மானிக்கக்கூடிய இந்த தேர்தலில் பாராளுமன்ற கீழவையான மக்களவையில் உள்ள அறுநூற்றி ஐம்பது இடங்களுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் இந்திய வம்சாவளியான பிரதமர் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சியும் தொழிலாளர் கட்சியும் நேருக்கு நேர் மோதுகின்றன. இரு கட்சிகள் சார்பிலும் இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் உட்பட பல்வேறு நாடுகளில் இருந்து பிரிட்டனில் குடியேறியவர்களுக்கும் கருப்பினத்தவர்களுக்கும் தேர்தலில் போட்டியிட முன்பை விட அதிக வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இருந்து பிரிட்டனில் குடியேறியவர்களுக்கும் தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்தவர்களுக்கும் அதிக வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. உமாகுமரன், கவின்ஹரன், மயூரன், செந்தில்நாதன், கமலா குகன், டெவினா பால், நரணி குத்ரா, ராஜன், கிருஷ்ணி, ஜாகீர் உசேன் ஆகிய எட்டு தமிழர்கள் பிரிட்டன் தேர்தலில் போட்டியிட உள்ளனர். இந்த தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் கியர் ஸ்டார்மர் தலைமையிலான தொழிலாளர் கட்சிக்கே வெற்றி வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆளும் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.